வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கும் உலகில் நாம் வாழும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் செய்திகளாக மாறுது. அந்த வகையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில எழுபத்தைந்து நாட்களை கடந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த போர் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய தொடக்கத்திலையும் தொடர்ந்து நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கான முக்கியமான மூன்று விஷயங்கள் பார்க்க போறோம். ஒன்று, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர், அந்த போருக்கான நிறுத்தத்துக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu ஏன் வாலண்டியரா துடிக்கிறார் அப்படிங்கிற விஷயம். அப்படின்னா இஸ்ரேல் போர்ல தோத்து போச்சாங்கிற முத காரணம். yemen ல இருக்கக்கூடிய houthi பழங்குடிகள் தொலைத்தொடர்பு சேவையை முக்கியமான இடத்துல நிறுத்தியிருக்காங்க. அது எந்த இடம்? அணிசேரா நாடுகள் பட்டியலில் இருக்கக்கூடிய india அப்படிங்கிற நம்ம நாடு இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர்ல கட்டாயமா உள்ள என்ட்ரா இருக்காங்க. அது சம்பந்தமா நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு? செங்கடல் அப்படிங்கிற ஏரியாவாகட்டும், மத்திய தரைக்கடல் ஆகட்டும், செங்கடலை நிர்வகிக்கக்கூடிய yemen பழங்குடிகள் ஒரு புறம், இந்த பக்கம் நம்முடைய மத்திய தரைக்கடலை ஆளக்கூடிய ராஜாவா இருக்கக்கூடியவங்க நாங்க தான் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை உலக நாடுகளுக்கு ஈரான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நாங்க மத்திய தரைக்கடலுக்கே பூட்டு போட போறோம்னு. அப்படி அவங்க செய்ய முடியுமா? பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த நாடு எப்படி உளவு அமைப்புல சிறந்து விளங்குது அப்படிங்கிற முக்கியமான கேள்வி. ஈரானுடைய தளபதி ஒருத்தரை அட்டாக் பண்ணி கிழிச்சு தொங்க விட்டுருக்கு இஸ்ரேல். இப்படி ஒரு செய்தி ஒன்று உள்ள வருது, அது உண்மையா? இதெல்லாமே இந்த எபிசோட்ல முக்கியமான ஒரு பகுதியாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்த மத்திய தரைக்கடலுடைய பூட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஈரான் அவங்க ரெண்டு விஷயத்தை கையில் வச்சிருக்காங்க. ஒன்று நசீர், இன்னொன்று அனசீர் அப்படிங்கிற இந்த ரெண்டு மிசைல். ஒன்று ஆயிரம் கிலோமீட்டரை தாண்டி வந்து அட்டாக் பண்ணக்கூடியது, இன்னொரு நூறு கிலோமீட்டரை தாண்டி அட்டாக் பண்ணக்கூடிய இந்த ஏவுகணைகளை வச்சு அவங்க என்ன செய்ய போறாங்க, புதிதாக அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதை தாண்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த விடயத்துல அவங்க ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இப்போ ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க. அபு மக்டி அப்படிங்கிற அந்த மிசைல் வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு உலக அளவில். இந்த ஏவுகணைகளை வச்சு அவங்க உலகத்தின் எந்த இடங்களுக்கும் கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய நிகழ்வுகளையும் செய்ய முடியும் அப்படின்னு. அப்போ ஈரான்ல இருந்தே கூட ஆப்கானிஸ்தானுடைய எல்லைகளை கடந்து இந்தியாவையும் தாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு எச்சரிக்கை பதிவு ஒன்று கொடுத்திருக்காங்க. நம்முடைய நான்கு warship வந்து டைரக்டா இஸ்ரேல் அந்த எல்லையோர பகுதியில் வந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கு. எங்கன்னா செங்கடலுடைய முகப்புல warship ஐஎன்எஸ் கொல்கட்டா, அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் கொச்சி, அதுக்கப்புறம் ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம், ஐஎன்எஸ் சென்னை உள்ளிட்ட நான்கு warship நேரடியாக செ ஒன்று செங்கடலுடைய வாசல்ல நிப்பாட்டியிருக்காங்க, வடக்கு அரேபியன் கடல்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணைகள் தா தாங்கிய அந்த போர்க்கப்பல் வந்து அட்டகாசமாக போய் இங்கே நின்றுருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், houthi பழங்குடிகள் நம்முடைய இந்தியாவை நோக்கி வந்த அந்த குஜராத் அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்குள்ள நுழையக்கூடிய அந்த வணிக கப்பல் மீது தாக்குதல் நடத்தியது. அப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடைய தளபதி ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயம். ஈரானுடைய ஐஆர்ஜிசி, அதாவது இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் ராப்ஸ் அப்படிங்கிற ரசி மௌசாவி அப்படிங்கிற அந்த தளபதி தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாரால? இஸ்ரேலால. இது உலக நாடுகளையே புரட்டி போட்டிருக்கு. ஈரான் இதுவரைக்கும் நாங்கள் உள்ளுக்குள்ள என்றாங்களே என்றாங்களே சொல்லிட்டு இருந்த அதே ஈரான் இப்போ உள்ளுக்குள்ள என்றாக வேண்டிய துர்பாக்கியமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறத மக்களாகி நீங்களே யோசிச்சு பார்த்துக்கணும். எங்கன்னா அமெரிக்காவில் இருந்து வரக்கூடிய அந்த குரல் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் முழுவதும் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கு. அந்த ஈரானுடைய தளபதியை Israel கொலை செய்திருக்கு அப்படிங்கிற செய்தியை ஐஆர்ஜிசியும் உறுதிப்படுத்தியிருக்கு. அந்த அடிப்படையில் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு சைடில் இருந்து கிடைத்த முக்கியமான எல்லா விஷயத்தையுமே நம்ம ஸ்ட்ரைட்டாக சொல்லிட முடியாதுங்கிறதுனால ஹிண்ட் மட்டும் நான் கொடுக்குறேன். இதனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம போடலாம். பாகிஸ்தானுடைய உளவு அமைப்புல இருந்து ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டதாகவும் அதை ஈரான் சட்டை செய்யாமல் விட்டதுனால தான் இந்த இழப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்திகள் உலா வருது. அது மட்டும் இல்லை, இந்த மௌசாவி அப்படிங்கிற நபர் வந்து ஈரானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவரை வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது உலக அளவில் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கப்படுது. raisi இதற்கு எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்காமல் சத்தமே இல்லாமல் அமைதியாக இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, புலி பதுங்கிறது பாயிறதுக்கு தான் அப்படிங்கிறத உலக நாடுகள் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் அமெரிக்காவுக்கு மறைமுகமாக எண்ணெய் சப்ளையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஈரானை மேலே பெரிய அளவில் தாக்குதல் நடத்தாமல் அமெரிக்காவும் சத்தமே இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வணிக ரிலேட்டடான உறவுகள் மட்டும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரபுலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஹமாஸுக்கு ஆதரவாக தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய ஃப்ரீ பாலஸ்தீன்கிற வார்த்தையை மையப்படுத்தி இந்த ப்ரோ palestine ப்ராட்டஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியை கிறிஸ்மஸ்லாம் வந்து உலக நாடுகளில் பெரிய அளவில் கொண்டாடல. ஏன் இயேசு பிறந்த பெத்லகேமில் கூட christmas பண்டிகை பெரிய அளவில் செலிப்ரேஷனில் இல்லை. மாறாக இந்த christmas பண்டிகை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மையப்படுத்தி இயேசு கிறிஸ்து இன்குபேட்டர்ல பிறந்திருக்காரா அப்படிங்கிற வார்த்தையை மையப்படுத்திலாம் பாதிரியாளர்கள் இந்த கிண்டல் பண்ணக்கூடிய நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து அரங்கேறின வண்ணமாக இருந்தது. அதை தாண்டி வந்து ரொம்ப வருத்தகரமாக வந்து ஒரு பாதிரியார் சொல்லியிருந்த விஷயம் அப்படிங்கிறது, இயேசு கிறிஸ்து இப்போ பிறந்திருந்தார் அப்படின்னா காசாவினுடைய இடிபாடுகளுக்கு இடையில் அல்லவா பிறந்திருப்பார் அப்படின்னு ஒரு பிரசங்கத்தில் மையப்படுத்திய விடையும் ஏற்கனவே நம்ம ஒரு பதிவுலையும் பதிவிட்டதை இந்த இடத்துல நினைவுபடுத்தி பார்க்க விரும்புகிறேன். அந்த வகையில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படிங்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தங்களுடைய கிறிஸ்தவ பண்டிகையவே புறக்கணித்தார்கள் அப்படிங்கிற செய்தி. இந்த இடத்துல மக்களாகி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆரம்பத்துல முதல்ல வந்து Israel அப்படிங்கிற நாட்டுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்கள் வந்து அரபுலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் யூதர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில கிறிஸ்தவர்கள் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தேவாலயங்கள் எல்லாமே இடிக்கப்பட்டது. பழங்காலத்தில் இருக்கக்கூடிய தேவாலயங்கள், ஒரு அம்மாவும் பொண்ணு வெளியில ஓடி வரும்போது அவங்க நோக்கி எதற்காக சுடுறோங்கிறதே தெரியாம Israel ராணுவம் அந்த கையில எந்த விதமான ஆயுதங்களுமே இல்லாம துப்பாக்கியை வைத்து சுட்ட நிகழ்வுகளை மக்கள் மறந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்தது. அப்போ காசால இருக்கக்கூடிய தேவாலயங்கள் இடிக்கப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது இன்னமும் கண்ணு முன்னாடி வந்து போகுது இல்ல. அப்போ இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எப்படி யூதர்களுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுப்பாங்கிற கேள்வி இருக்குல்ல. அது இந்த christmas விழாவில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் யூதர்களுக்கு எதிராக கொடி பிடித்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அரங்கேறியதை சுட்டிக்காட்ட வேண்டியது. குறிப்பாக அமெரிக்காவிலேயே போராட்டம் நடத்துறாங்க. இஸ்ரேலர் நாடாளுமன்றம் முடக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. எப்படி வந்து நம்முடைய நாடாளுமன்றத்தில் வந்து இந்த புகை குண்டுகள்லாம் வண்ண புகை குண்டுகள்ங்கிற வார்த்தையை நம்மளுடைய நேஷனல் மீடியாக்கள்லாம் ரொம்ப அழகான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி Israel நாடாளுமன்றத்தில் பெரிய அளவிலான மக்கள் திரட்சியாக நின்று netanyahu வுக்கு எதிர்ப்பாக ஒரு குரல்கள் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, netanyahuங்கிறவங்க பதவி விலக சொல்லி போராட்டங்களை ஈடுபடுறாங்க. அப்ப நாடாளுமன்றத்தை நீ என்ன பண்ண, பாலஸ்தீனத்துல போய் அவங்களுடைய நாடாளுமன்றத்தை இடிச்ச. ஆனா உன்னுடைய நாடாளுமன்றம் நீ உள்ளுக்குள்ள இருக்கும் போதே இடிக்கப்பட்டது மக்களுடைய வார்த்தைகளால் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறிச்சு. இது ஒரு புறம் இருக்க, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள், அவங்க யாருங்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ணி அட்டாக் பண்ணுவேன் அப்படிங்கிறத ராஜ்நாத் சிங் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த கப்பல் இருக்கு இல்லையா, அந்த கப்பல் வந்த விதமும் சரி, அதை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய நிகழ்வுகளும் சரி, யாருக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் இந்தியாவுடைய தன்மானத்துக்கு விடுக்கப்பட்ட சவாலாக தான் பார்க்கப்படுது. அப்போ ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லிய விடயம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ உலகம் முழுவதும் இந்தியாவினுடைய ஆதரவு அப்படிங்கிறது முதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தது. டக்குன்னு வந்து நம்முடைய பாதுகாப்பு துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்தது பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்கு ஆதரவாக. இதே விஷயம் ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலியமாகவும் நம்ம பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக வந்து நின்றோம் அப்படிங்கிறத உலக நாடுகளுக்கு தெளிவுபடுத்தணும். இப்போ இந்த ஈரான் க ஈரான் தான் இதுக்கு காரணம், ஹவுதிகள் கூட காரணம் கிடையாது, ஈரான் பேஸில் வந்து இருக்கக்கூடிய ஹவுதிகள் வந்து நம்முடைய இந்திய கப்பலை அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான விடயங்கள் போயிட்டு இருக்கு. பட் இதுக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவாருங்கிறது நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, ஏமன்ல இருக்கக்கூடிய houthi பழங்குடிகள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தொலைத்தொடர்பு, அதாவது எஃப்எம் அட்டாக் பண்ணியிருக்காங்க, அது செயல்பட விடாமல் தடுத்திருக்காங்க. இது முதல் தடவை கிடையாது. இது வரைக்கும் பதினைந்து எஃப்எம் வந்து தடை பண்ணி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏமனில் இருக்கக்கூடிய ஏமன்கிற நாட்டில் இருக்கக்கூடிய பதினைந்து எஃப்எம் வந்து தடை செஞ்சுருக்காங்க. இப்படி எல்லாமே செய்யறதுக்கு பின்னாடி அவங்க சொல்லக்கூடிய காரணம் அப்படிங்கிறது விடுதலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். ஆனால் தொலைத்தொடர்பு சேவையை முடக்கிறதன் மூலியமா அவங்களுக்கே அது பெரிய அளவில் பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, தொடர்ச்சியாக இஸ்ரேலிய மீடியாக்கள் மட்டும் கிடையாது, ஹம்தான் உசாமா ஹம்டன் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கிறது, netanyahu சொல்கிற மாதிரி மூணு கண்டிஷன்லாம் netanyahu போடுறாரு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஒரே ஒரு போர் முடிவு அப்படிங்கிறது எங்களுக்கு எப்போ அப்படின்னா ஃப்ரீ பாலஸ்தீன்கிற வார்த்தை வரும்போது மட்டும்தான். நீங்கள் நிரந்தரமாக வந்து போர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் இங்கே பேசவே இல்லை. எப்பயுமே எங்களுக்கு நிரந்தர விடுதலை தான் தேவைங்கிற வார்த்தையை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ பிணைய கைதிகளை விடுவிச்சுட்டு மறுபடியும் போர் அட்டாக் அப்படிங்கிறது மறுபடியும் தொடங்குறீங்கல்ல, அந்த விஷயத்தில் எங்களுக்கு தேவையே இல்லைங்கிறத அவங்க சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய உசாமா ஹம்தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப தெளிவானது, ரொம்ப ஆழமானது. இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu போரில் தோற்று போயிட்டாரு, அதனால தான் போர் நிறுத்தத்தை எதிர்நோக்கி காத்து கிடக்கிறாரு. இஸ்ரேலுடைய வீரர்களும் வந்து போர் புரிகிறதுக்கு திராணியற்றவர்களாக இருக்காங்க. காரணம் என்னன்னு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எல்லாமே ஒரு காலத்தில் நிறைய சடை வச்சுருப்பாங்க இஸ்ரேல் ராணுவ வீரர்கள், கவனிச்சிருப்பீங்களா? அவங்களுக்குலாம் வந்து உழைச்சி பிழைக்கிறதுக்கு முடியாது, மாறாக அவங்க வந்து செய்வன செய்வதற்கு மட்டும்தான் கற்றுக்கிட்டவங்க அதிகமாக. அந்த வகையில் அவங்க செய்வன செய்து மட்டுமே வந்து வாழ்க்கையில் படைப்பு நடத்துறவங்க. எப்படி நம்ம ஊரில் பூசாரிகள் வந்து அதிகமான அளவில் என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சியாக அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது உழைச்சி பிழைக்கிறத விட்டுவிட்டு ஒய்யாரமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கான வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் இங்கே எப்படி கற்பூரத்தையும் மணியையும் கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு குரூப் ஆடுதோ அதே மாதிரி அங்கே செய்வன செய்து மட்டுமே ஒரு நாடை இன்னொரு. அதனால தான் ஹிட்லர் வந்து யாரை israel அப்படிங்கிற அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜியோனிஸ்ட் யூதர்களை இப்படிப்பட்ட ஒரு ஜீனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அதை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கான வேலையை செஞ்சார். ஹிட்லரை பற்றின நெகட்டிவ் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அவர் இந்த ஜீன் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டதற்கு பிறகுதான் இதை அழிச்சா மட்டும்தான்டா உலகத்துக்கே நல்லது நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் america வில் தூண்டுதலின் பேர்லையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நபர்களின் மூலியமாக தொடர்ந்து Israel அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் netanyahu மூலியமாக அவரை பகடைக்காக மாற்றி இங்கே palestine இல் இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிறது கையகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்கிறாங்க. தொடர்ந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கா கான்யூஸ் உள்ளிட்ட இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வான்வெளியில் britain உடைய அந்த ஏர்கிராஃப்ட் தொடர்ந்து பறந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ட்ரோன்கள் மூலியமாக செய்திகளை அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. குரான்களில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மையப்படுத்தி அந்த மக்களை வந்து அச்சுறப்ப அச்சப்பட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்று நிறுத்தப்படுமோ தெரியாது. ஆனால் ஃப்ரீ பாலஸ்தீன்கிற வார்த்தையை மையமாக நோக்கி ஹமாஸினுடைய புரட்சியாளர்களும் போராளிகளும் தொடர்ந்து தங்களுடைய விடுதலையை எதிர்நோக்கி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாரும் happynewyear அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே அந்த வார்த்தைக்கு எந்த விதமான அர்த்தமும் அங்கே கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, பசியும் பட்டினியும் தண்ணீர் கூட கிடைக்காம மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அதற்கான தீர்வுகள் கிடையாது. ஐநாவில் கூட தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த தீர்மானத்தில் பஞ்சத்துக்கான மக்கள் பிழைப்பதற்கான வழியை மட்டுமே செய்கிறோங்கிறத தீர்மானமாக கொடுத்துருக்காங்க. எய்டு சரியாக போகுதான்னு பார்த்தா ரெண்டு நாள் ஆச்சு, இன்னமும் அந்த ரஃபா எல்லை வழியாக எய்டு போகிறதும் நிப்பாட்டப்பட்டிருக்கு. இப்படி ஐநாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பேசிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய தகவல்களையும் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன தலைப்புகளில் பேசணுங்கிறத அட்வைஸாக கொடுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கான. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.